அன்னைக்கு ஒரு நாள் நான் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட இருந்து எங்க அம்மா எதையோ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் பார்த்ததும் அதை ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்க. என்னம்மா சாப்பிடுறீங்க, என்னது ஒளிச்சு வச்சீங்க காட்டுங்க அப்படின்ட்டு எவ்வளவோ கேட்டு பார்த்தோம், எங்க அம்மா காட்டவே இல்லை. ஃபைனலா வெளியே எடுத்தாங்க. ஒரு ஐஸ்கிரீம் டப்பாவை தான் ஒளிச்சு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க.
Ice
ஐஸ்கிரீமை பார்த்ததும் எனக்கும் ஆசையா இருந்துச்சு. கெஞ்சியும் கொஞ்சியும் கேட்டு பார்த்தேன், எங்க அம்மா தரவே இல்லை. சரி, இன்னும் 10 நிமிஷத்துல நானே ஐஸ்கிரீம் ரெடி பண்றேன்னு சொல்லி எங்க அம்மாட்ட சவால் விட்டுட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன்.
இல்ல. முதல்ல
முதல்ல வீட்டுல இருந்த பனானாவை ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த மாதிரி நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்க இப்பதான் என் வீடியோ ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
கொஞ்சம்
கொஞ்சமா டேட்ஸ் அப்புறம் கொஞ்சம் ஃபிளேவருக்காக மில்க் மேடையும் ஆட் பண்ணி மிக்சியில வச்சு அடிச்சோம்னா சூப்பரா ஹெல்த்தியான Banana ice cream 5 மினிட்ஸ்ல ரெடி ஆயிரும். அப்புறம் மேல கொஞ்சம் கேஷ்யூ நட்டையும் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமா கிசான் ஜாமையும் ஃபிளேவருக்காக கொஞ்சம் சாக்லேட் சிரப்பையுமே மேல ஆட் பண்ணிக்கிட்டேன். ஃபைனல் ப்ராசஸா ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரா ஐஸ்கிரீம் ரெடி ஆயிருக்கு பாருங்க. எனக்கு ஐஸ்கிரீம் தரமாட்டேன்னு சொன்னா எங்க அம்மா பக்கத்துல வச்சே சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் சும்மா சூப்பரா இருந்துங்க. எங்க அம்மாவும் கொஞ்சம் கேட்டாங்க. சரி பெத்தவங்களாச்சுன்னு கொஞ்சமா எங்க அம்மாவுக்கும் கொடுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்குன்னாங்க. Love you all.